எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்த நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
சோனி சோனி கண்ணை திறந்து பாரு சோனி. சோனி
அழாதீங்க சார், அவங்க மயக்கத்தில் தான் இருக்காங்க, சரியாயிடுவாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் வந்துடும்.
சோனி, உனக்கு இப்படி அடிபடுறதுக்கு நான் தான் காரணம் சோனி. நான் மட்டும் உனக்கு குரல் கொடுக்காட்டி நீ என்னை எட்டியே பார்த்துருக்க மாட்டே. நீ பாட்டு கரெக்டாக பேர்ப்பா சோனி. ஐயோ, நான் ஏன்டா கூப்பிட்டேன்னு தெரியலையே சோனி. கண்ணை திறந்து பாரு என்ன.
சார் சார் நீங்கள் பதட்டப்படாதங்க சார். அவங்களுக்கு கொஞ்சம் பிளட்டு தான் லாஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் பிளட்டு ஏற்றினா அவங்க நல்லா ஆயிருவாங்க சார். நீங்கள் ரொம்ப பதட்டப்படாதங்க.
சோனி, நீ கண்ணை திற சோனி. கண்ணை திறந்து என்னை பாரு சோனி. என் முகத்தை பார்க்க நீ எவ்வளோ ஆசைப்படுவ சோனி. சோனி, என் முகத்தை காமிக்கும் சோனி. கண்ணை திற சோனி. நீ திறந்தாலே எனக்கு போதும் சோனி. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது சோனி.
சார், உங்களுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் மாட்டணும். நீங்கள் கொஞ்சம் நவுண்டா தான் மாற்ற முடியும். நீங்கள் கொஞ்சம் நவுறீங்களா?
டாக்டர், என் சோனிக்கு நானே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் டாக்டர். அந்த சான்ஸை எனக்கு கொடுங்க டாக்டர்.
இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது சார், அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். அப்புறம் நீங்கள் கொடுத்து ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா போலீஸ் கேஸ் ஆகிடும் சார். அப்புறம் எங்கள் வேலைக்கே பிரச்சனை ஆகிடும்.
என்னால் உங்கள் வேலைக்கு எந்த பிரச்சனையும் வராது டாக்டர். நான் என் சோனியை கண்ணை திறக்க வைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் டாக்டர். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர், எனக்காக கொஞ்சம் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
சார், டாக்டர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது சார். ட்ரீட்மெண்ட் எங்கிற சும்மா இல்லை, அவங்க ஆக்சிடென்ட் கேஸ் சார். அதை நீங்கள் ஏதாச்சும் விபரீதமாக பண்ணிட்டா பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும் சார். நீங்கள் புரிஞ்சுக்காம, உங்களுக்கு முக்கியம் தான் அவங்க, அது இல்லைங்கிற நான் சொல்லலை. ஆனாலும் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை கையில் எடுக்கக்கூடாது சார். நீங்கள் கொஞ்சம் விலகுங்க சார். நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
சோனி, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது சோனி. கண்ணை திறந்து பாரு சோனி. சோனி.
நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் சார். நீங்கள் இப்படியே உட்காந்து எங்களால் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் நவுருங்க சார்.
உங்க ஒய்ஃப் மேல உங்களுக்கு பாசம் இருக்கலாம் சார். அதுக்காக நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத தடுக்கிற அளவுக்குலாம் பாசம் இருக்கக்கூடாது. அது உங்க ஒய்ஃபுக்கு ஆபத்தாகவே முடியும். அதனால கொஞ்சம் தள்ளுங்க சார், எங்களை ட்ரீட்மெண்ட் கொடுக்க விடுங்க.
ஓகே டாக்டர், நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, நான் தள்ளி நிற்கிறேன். சோனி கண்ணை முழிச்சாலே எனக்கு அது போதும். அவள் கண்ணை முழிச்சு நான் பார்க்கணும், அதுதான் எனக்கு இப்போ முக்கியம்.
இரவின் போர்வை என்னை சூழ்ந்து மெல்ல மெல்ல மூடும் தாழ்ந்து விடியலை தேடினேன் உன்னிடம் வா
சார், உங்களுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆனால ஃபிக்ஸ் மாதிரி வருது என்ன பண்ணலாம்?
டாக்டர், இவங்களை உடனே ஐசியூக்கு கொண்டு போய் இசிஜி, எக்கோ எல்லாம் எடுக்கணும் டாக்டர். டிரைவர், சீக்கிரம் ஃபாஸ்டா வண்டியை ஹாஸ்பிடல் கொண்டு போங்க. போய் உங்களுக்கு பல்ஸ் வேற குறைஞ்சிக்கிட்டே போகுது. Fast fast.
என்னது, என் சோனிக்கு பல்ஸ் கம்மியாயிருக்க டாக்டர்? அவளுக்கு கை காலெல்லாம் ஃப்ரெஷ் பண்ணி சூடை ஏத்துங்க டாக்டர். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு பல்ஸ் கூட டாக்டர். ஃபர்ஸ்ட் அந்த இதை ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
யாரா இருப்பாரு இவரு? பல்ஸ் குறைஞ்சா அடுத்த ட்ரீட்மெண்ட் நம்ம இதை தான் கொடுப்போம். அது நம்ம டாக்டர் நமக்கு தான் தெரியும். ஆனா இவர் கரெக்டா சொல்றாரே, இவரு யாரா இருக்கும்?
டிரைவர், சீக்கிரம் ஷாம் ஆஸ்பத்திரியில போய் வண்டியை நிறுத்துங்க. அவளுக்கு வேற பல்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க டிரைவர்.
என்ன சார், ஷாம் சார் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறீங்க? எங்க கிளினிக் கொண்டு வாங்க, அங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் இவங்களுக்கு. உங்களுக்கு உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும் சார்.
இல்ல டாக்டர், ஷாம் டாக்டர் என் பிரதர் தான். எனக்கு அங்கே கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பெட்டராக தோணுது. நான் அங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். சீக்கிரம் மட்டும் கொண்டு வண்டியை அங்கே கொண்டு நிறுத்த சொன்னால் போதும்.
ஓகே சார், உங்களுக்கு எங்க விருப்பமோ அங்க போய் ட்ரீட்மெண்ட் கொடுங்க. ஆனா உங்களுக்கு லேட் ஆகக்கூடாது. லேட் ஆக ஒவ்வொரு நிமிஷம் அவங்க உயிருக்கு தான் ஆபத்து. நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆகி நீங்க ஏன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு எங்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. நாங்க வந்து எங்க கிளினிக் கூப்பிட்டா அவங்க வரலன்னு தான் நாங்க சொல்லுவோம். அதனால நீங்க எங்க போனாலும் சீக்கிரமா கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்ற முடியும்.
ஷாமண்ணா, நீ எங்க இருக்க? ஹாஸ்பிட்டல்ல இருக்கே இல்லை வீட்டில் இருக்கியண்ணா? டேய், நான் வீட்டில் இருக்கேன்டா. ஐயோ அண்ணா, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டுனா நான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தானே கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். அங்கே யார் இருக்காண்ணா? யாழினி மேடம் இருக்காங்களா? ஏ கிஷோர், நீ ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போவாங்க. யாழினி மேடம் இல்லடா. நான் இப்போ 5 நிமிஷத்துல அங்கே வந்துருவேன்டா. நீ போய் ஐசியூவோட ரெடி பண்ணிக்கிட்டு இரு. ஓகே அண்ணா, நான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் ஐசியூவோடெல்லாம் ரெடி பண்றேன்னா நீ கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணா, ப்ளீஸ் சீக்கிரம் வா.
என் மௌனத்தை கூட எரிக்கிறதே, சுவாசிக்க கூட முடியவில்லை என்னை வாசி.
வாமா பவி, உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்ன காணோனே. கரெக்டா வந்துட்டா. வாமா, காப்பி குடிக்கியா? பரவாயில்லண்டி, நான் வீட்ல இருந்து வரமுச்சிலே காஃபி குடிச்சிட்டு வந்துட்டேன்டி.
அக்கா, நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும் செம்ம அழகா இருக்கீங்கக்கா. உங்க கூட பிறந்த அண்ணன், தங்கச்சி, தம்பி யாராவது உண்டா?
இல்ல ஹேனா, என் கூட பிறந்தது ஒரு தங்கச்சி மட்டும்தான்.
ஐயோ, தம்பி இருந்தா உங்களை மாதிரியே அழகா இருப்பான்னு நினச்சினேன், மிஸ் ஆகி போச்சே.
ஏண்டி, இது என்ன பேச்சு? பேச்செல்லாம் ரொம்ப தினுசா இருக்கு. இப்படிலாம் பேசணும்னு வச்சுக்க வாயை உடைச்சிருவேன். பவி என்ன நினைப்பா? தப்பா நினைக்க மாட்டாளா? ஆண்டி, அவளை ஏன் திட்டுறீங்க? அவ சும்மா ஒரு பண்ணுக்காக பேசுறாண்டி. நான்லாம் தப்பாவே நினைக்கல. நீங்களும் அதை பெருசா எடுத்துக்காதுங்க ஆண்டி. ஆண்டி, நான் வரமுச்சில் இங்கே ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தேன்ல ஆண்டி, என்ன கண்டோன்னு அப்படியே எந்திரிச்சு போயிட்டாரு. அவர் யார் ஆண்டி?
இப்போ வெளியே போனானே அவனாம்மா, அவன் என் ரெண்டாவது பையன் ரகுமா. அவன் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கான். அவன் வேலையில அவன் கரெக்டாக இருப்பான். அவன் எப்பவுமே நேரத்திலேயே காலேஜுக்கு போயிருவாம்மா. இந்த அவன் காலத்துல தான் இவ படிக்கா. இவ பாரு, லேட்டாக 9 மணிக்கு மேலே தான் உள்ள போவா.
நீ எந்த காலேஜுமா படிக்கா?
ஸ்டெல்லா மேரிஸ்ல படிக்கிறேங்க்கா.
என்னது, ஸ்டெல்லா மேரிஸ்ல படிக்கியா? என் தங்கச்சி இப்போ அங்கதம்மா படிக்கா.
இயர்க்கா? ஃபர்ஸ்ட் இயரா, செகண்ட் இயரா, தேர்ட் இயரா?
அவ தேர்ட் இயர்மா, இந்த வருஷம்தான் சேர்ந்துருக்கா வந்து புதுசா. அவ பேர் ராதா.
போய் எனக்கு காலேஜில் போய் உங்கள் தங்கச்சியை பார்க்குறது தான் எனக்கு மொதல் வேலை. நீங்களே இவ்வளோ அழகாக இருக்கீங்க, அப்போ உங்கள் தங்கச்சி எவ்வளோ அழகாக இருப்பாங்க. நான் போய் நீ போய் அதை தான் பார்க்க போகிறேன்.
அப்போ உனக்கு காலேஜில் போய் படிக்கிற ஐடியா இல்லை போல இருக்கு. போமா சும்மா.
ஆண்டி, நிலா பாப்பாவங்க வந்ததுலேருந்து சவுண்டே இல்லை.
பவி, நைட்டெல்லாம் அவ உன்னை தேடுனாம்மா. உன்கிட்ட நல்லா சேர்ந்துட்டா பத்தியா? உன்னை காணுன்னு ஒரே அழுவை. அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறதுக்குள்ள அவ அப்பனும் நானும் படாத பாடுபட்டுட்டோம்மா. உன்னை அவ்வளோ ஒரு பிடிப்பு பிடிச்சி போச்சு என் பேத்திக்கு.
ஆமாம்மா, எனக்கு நைட்லாம் நிலா பாப்பா ஞாபகமாகவே தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாட்ட என் தங்கச்சிக்கிட்ட நிலா பாப்பாவை பற்றி எதம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன். விடிஞ்சது நிலா பாப்பாவை பார்க்கணுன்னு தான் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டேன்.
நிலா பாப்பா மாடியில தான் இருக்கா. என் பையன் கூட கேட்டான், என்ன பாப்பாவை பார்க்குற பொண்ணு வரலையான்னு. வர்ற நேரம் தான்டான்னு சொன்னேன். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு கிளம்ப போயிட்டாமா. பாப்பா மாடியில தான் இருக்கா, போய் பாருமா.
பரவாயில்லம்மா, அவர் கிளம்பி ஃபஸ்ட்டு கீழே வரட்டும். அதுக்கப்புறம் நான் மாடிக்கு போய் நிலா பாப்பாவை பார்த்துக்கிறேன். அதுக்கு பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்கள், கிச்சனில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா.
மாடியில ஷியாம் மட்டும் இல்லம்மா, அந்த பொண்ணு யாழினியும் இருக்கா. நீ போய் நிலாவை பாரு போ.
என்னது, யாழினி மேடம் மாடியிலேயே இருக்காங்க?
அக்கா, நீ யாழினி ஆண்டி சொன்னதில் ஒரு விஷயமாவே எடுத்துக்காதீங்க. அது அப்படி தான் எல்லாத்தையும் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும் என்னக்கா?
ஆமா பவி, இவ சொன்ன மாதிரி யாழினியெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. அவ அப்படிதான் மூஞ்சில அடிச்சாலே பேசுவா. அவ கூட எங்களுக்குலாம் தெரியும். நீயும் போக போக பழகிடுவா. மாடியில பாப்பா இருக்காமா, நீ போய் பாரு போ.
சரி ஆண்டி, நான் போய் நிலா பாப்பாவை பார்க்கேன்.
நிலா குட்டி, நிலா குட்டி, அப்பா வந்துட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யாரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அப்பா அங்க இருக்கேன், அங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ நிலா குட்டி, கீழே விழுந்துடாத.
அப்பா, அம்மா, அம்மா.
குட்டி பாப்பா நிலா, உனக்கு அம்மா ஞாபகமா இருக்காடி. அவ தான் நம்ம ரெண்டு பேர்த்தையுமே வேண்டான்னு விட்டுட்டு அவ பாட்டு போயிட்டாள. அவளுக்கு நம்ம மேல பாசம் இருந்தா நம்மளை விட்டுட்டு போயிருப்பாளா? நம்மளை இப்படி தவிக்க விட்டுட்டு அவ பாட்டு போயிட்டா. நம்ம ரெண்டு பேரும் தான் அவளை நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் எங்க ஷாம் உன்னை விட்டுட்டு போனேன்? இந்த சண்டாளி கிறுக்கி தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாது, நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுட்டாளே. எத்தனை தடவை அவளை பற்றி நான் உன்கிட்ட சொன்னேன். நீ ஒரு தடவையாச்சும் கேட்டிருந்தா அவள் நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேன். நான் உன்னை விட்டு இப்படி போயிருக்க மாட்டேன்ல ஷாம். அவளால தானே நான் பிரிஞ்சு போனேன். அவள் தான் என்னை பிரிய வச்சுட்டா. இப்போ நானும் உன்னையும் குழந்தையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் உன் கண்ணுக்கு தெரியுறேனா ஷாம்?
நிலா பாப்பா பத்திரமா உட்காந்துக்கோ. அப்பா போய் குளிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புறமா உன்னை பார்க்க அந்த ஆண்டி இன்னும் வரல, இப்போ வந்துருவாங்க. என்னம்மா பத்திரமா உட்காந்துக்கோ.
என்ன இந்த குட்டி பிசாசு தனியா இருக்குது? ஷியாமு காணோம். ஷியாம் ஒரு குளிப்பானோ? குட்டி பிசாச என்னை பார்த்து எப்பமாச்சும் சிரிச்சிருக்கியா? அந்த பவியை கண்டோன்னு அவ்வளோ சிரிச்சுக்கிட்டு அம்மா நீ வேற சொல்லிட்டு போறா. நான் உன்னை என்ன எதைக்காச்சும் அடிச்சேனா இல்லை எதாவது பண்ணியிருக்கேனா? என்னை கண்டு என்னைக்காச்சும் சிரிச்சு வந்தால் தானே உங்கள் அப்பன் என் மேலே ஒரு பாசத்தை கொண்டு வருவான். அவனுங்க உன் மூலம் அவனை நான் கல்யாணம் பண்ண முடியும். என்னை கண்டோன்னு அப்படியே மூஞ்ச உருன்னு வச்சுட்டு அழுறது. என்னமோ நான் உன்னை அடிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி. இப்போ பாரு, ஒரு அடி போட்டால் தான் நீ சரி போடுவா. அப்பா இவங்க அடிச்சிட்டாங்க என்ன, அப்பா இவங்க அடிச்சுட்டாங்க என்ன. ஏய் குட்டி பிசாச வாயை மூடு. ஏற்கனவே அவன் என்ன தப்பா நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ இது வேற தெரிஞ்சு அவன் என் கூட பேசவே மாட்டான். வாயை மூடுடி, கொஞ்சம் நல்லா இருப்பா.
நீ என் பிள்ளை மாதிரிய கை வச்சே போன நான் என்ன பண்றேன்னு பாரு. என்னையும் புருஷனும் தான் சேர விடாம பிரிச்சா இப்போ என் பிள்ளைய நீ அடிக்க வச்சு கொடுமைப்படுத்துறியா? இப்போ பாரு உனக்கு என்ன நடக்குதுன்னு.
யார் இப்போ நம்மளை அடிச்ச மாதிரி இருந்துச்சு? நான் அந்த பிள்ளைய தொட்டாலே யாரோ அந்த ரூமுக்குள்ள நம்மளை அடிக்காங்களே. வெளியெல்லாம் அடிக்க முடியாது. இந்த ரூமுக்குள்ள தான் யாரோ இருந்த மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ அந்த மகா ஆவி இருக்கும் அந்த ரூமுல. ஐயோ, அந்த பிள்ளைகிட்ட கை வைக்கவே கூடாது. ஷியாம்
மேலே என் பிள்ளைக்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணு, உன்னை நான் பாரபட்சமே பார்க்க மாட்டேன். உன்னை ஒரேடியே தீர்த்து தள்ளிடுவேண்டி.
என்ன யாழினி, குழந்தை அழுற சவுண்டு கேட்டுச்சு?
அப்பா என்ன ஆண்டி அடிச்சிட்டாங்க. அப்பா என்ன ஆண்டி அடிச்சிட்டாங்க. ஐயோ, குட்டி பிசாசு போட்டு கொடுக்குதே. இவன் வேற என்ன சொல்வான்னு தெரியலையே.
யாழினி, குழந்தை என்ன பண்ணா?
இல்ல ஷாம், சும்மா பாப்பாவை தொட தான் செஞ்சேன். அவ நான் தொட்டாலே அழுறாடா.
உன்னை பார்த்தா தான் பாப்பா அழுறாள், அப்புறம் ஏன் வார? நீ எதுக்கு இப்ப என் ரூமுக்குள்ள வந்தா? உனக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலை இல்லையா? ஏன் இங்க வந்தா?
ஏண்டா என்னை பார்த்தாலே ஏன்டா கோவப்படுறா? நான் நிலா பாப்பா ஒன்றுமே பண்ணலடா. நான் உன்னை பார்த்துட்டு வாங்கூட ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்றா போகலான்னு தான்டா வந்தேன். நான் சந்தோஷமா வந்தா நீ ஏன்டா இவ்வளோ கோவப்படுறா?
நான் உன் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ என்ன என் பொண்டாட்டியா? இந்த பாரு, இந்த மாதிரி பேசாதன்னு உன்னை பல தடவை சொன்னேன். படிச்சுன்னு வச்சுக்க பல்லு கீழே விழுந்துரும்.
என்ன ஷாம், என்ன பொண்டாட்டியான்னு கேட்கா? நான் தான்டா உன் பொண்டாட்டி. உனக்கு பொண்டாட்டியும் நான் தான், நிலாவுக்கு அம்மாவும் நான் தான். அது எப்பவுமே எழுதி வச்சாச்சு, அது மாற போறதே இல்லை. நீ எவ்வளோ கோவப்பட்டாலும் நான் தான்டா உனக்கு பொண்டாட்டியா வரப்போறேன்.
ஐயோ, நான் ஹாஸ்பிட்டல் போற நேரத்துல இப்படி கோபத்தை ஏற்படுத்தாத யாழினி. நான் உங்ககிட்ட பல தடவை சொன்னேன், நிலாவுக்கு அம்மாவும் நீ கிடையாது, எனக்கு பொண்டாட்டி நீ கிடையாது. நீ இந்த ஆசையோட அலையாத. நீ என்னைக்கு என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போப் போறியோ, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கோவப்பட்டேன், அன்னைக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
டேய் ஷாம், நீ கோவத்தில் எவ்வளோ அழகா இருக்கா தெரியுமா? நீ என் மேலே கோவப்பட மூச்சிலெல்லாம் நான் உன் பொண்டாட்டிங்கிற மாதிரியே நான் உணர்றேன்டா. நீ எவ்வளோ வேணாலும் என் மேலே கோவப்படுற, உனக்கு அந்த உரிமை இருக்குடா. ஆனால் என்னை மட்டும் வெளியே போன்னு மட்டும் சொல்லாத ஷாம்.
இந்த பாரு, பக்கத்துல ஒரு உரசிக்கிட்டு வர்ற வேலையை வைக்காத. நிலா பார்த்துக்கிட்டு இருக்கா. இல்லாட்டி உன்னை அடிச்சு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. தள்ளி போ.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருந்தாதான்டா நிலாவுக்கு என்ன தோணும்? அப்பா அம்மா இவங்க தான் அவளுக்கு தோணும்டா. இப்படி அடிக்கடி அவ முன்னுக்கு இப்படி நம்ம நிற்கணும்டா. அப்பந்தான் அவளுக்கும் நம்ம என் மேலே ஒரு பாசம் வரும்டா. நீ என்னன்னு அவ முன்னுக்கு என்னை திட்டிக்கிட்டே இரு, அப்போ அவ என்னை பார்த்து பயப்பட தானே செய்வா.
தள்ளி போ யாழினி, கிட்ட வராத.
இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதான்னு எத்தனை பேரோ அலையிறாங்கடா. நான் என்னன்னா அவங்ககிட்ட ஒட்டி ஒட்டி வர நீ தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்றியே. உனக்கு கிடைக்கிற நேரத்தில் என்ஜாய் பண்ணுடா சாம். இதெல்லாம் நமக்கு ஒரு ஜாலியான டைம்டா. நீ என்னன்னா எப்போ பார்த்தாலும் தள்ளிப்போ தள்ளிப்போ, நீ என்ஜாய் பண்ணுடா சாம்.
உனக்கு தடவுறதுக்கு ஆசையா இருந்தா எத்தனையோ பேர் தடவுவானுங்க, அங்க போய் தடவு. நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சு என்கிட்ட வந்து தடவுறா, வந்து அடிச்சுன்னு வச்சுக்க பல்லெல்லாம் கீழே தெரிச்சிரும். நவுண்டு போடி. எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு தான் உன்னை விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி உன் எல்லையை மீறுறதுக்கு எப்பவுமே உன்னை போட்டு தாக்கியிருப்பேன்.
நீ எவ்வளோ கோவப்பட்டாலும் நான் கோவப்பட மாட்டேன் சாம். ஏன்னா எனக்கு நீ தான் உயிர். நீ எது செஞ்சாலும் நான் சந்தோஷமா தான் ஏற்றுக்குவேன். நீ எது வேணாலும் செஞ்சுக்கோ.
தள்ளி போய் நாயே, இவ்வளோ கீழ்த்தரமா இருப்பான்னு நினைக்கல. தள்ளி போ.
ஷாம், நீ என் காதலை உதாசீனப்படுத்துகிற ஷாம். நான் உன்னை நெருங்கி நெருங்கி வர்றதுனால தானே என்னை இப்படி தள்ளி கீழே விடுறா. நீ என்னைக்காச்சும் என் காதலை நீ உணர்ந்து அன்னைக்கு நீ ஃபீல் பண்ணுவ பார் சாம். அன்னைக்கு தெரியும் என்னோட காதல் என்னன்னு.
உன் காதலெல்லாம் உணர வேண்டிய அவசியம் கிடையாது யாழினி. நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு யாழினி. நீ இப்படி என்கிட்ட அடிக்கடி திட்டு வாங்கி அடி வாங்குறதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு யாழினி. இப்படி பண்ணாத யாழினி, எந்திலி.
நிலாக்குட்டி, என் செல்லக்குட்டி எங்க இருக்கு? ஐயோ, தெரியாம வந்துட்டேன் உள்ள. போயிட்டு பெற வரேன் சார்.
இல்ல பரவாயில்ல, வாங்க பவி.
பவி, ஒருத்தவங்க ரூமுக்குள்ளே போமுச்சுல அவங்க கிட்ட கேட்டுட்டு உள்ள வரணும்னு மேனஸோட உனக்கு தெரியாதா? அப்படியே திறந்த விட்டு நாய் நுழைஞ்ச மாதிரி உள்ள வந்துடுறா. இப்படிதான் நீ வளர்ந்த விதமா? இல்லை மேடம், நீங்கள் இருக்கிறது எனக்கு தெரியாது மேடம். நாம நிலா பாப்பா மட்டும் தான் இருப்பான்னு நினச்சி வந்துட்டேன் மேடம். Sorry madam.
ஏய் யாழினி, நீ மட்டும் என்ன பர்மிஷன் கேட்ட வந்தா? அப்போ நீயும் திறந்த வீட்டுல நாய் வந்த மாதிரி தானே உள்ள வந்திருக்கா? அப்புறம் நீ மட்டும் அந்த வேச்ச அவள சொல்றா, இதெல்லாம் தப்பு இல்லையா? இப்படிலாம் பேசக்கூடாது யாழினி.
ஏய், நானும் அவளை ஒன்னாடா. எப்போ பார்த்தாலும் அவ கூட என்ன கம்பல் பண்ணிக்கிட்டுற. நான் உன் கூட 30 வருஷமா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. அவ நேத்து வந்தவடா. எப்பவுமே அவ கூட என்ன கம்பல் பண்ணி பேசாதடா.
நீங்க வாங்க பவி, அவ சொல்றான்னு தப்பா நினைச்சுக்கிடாதுங்க. நீங்க குழந்தைய பாருங்க, குழந்தை அப்பவுமே இருந்து அழுதுகிட்டு இருக்கா.
வாங்க நிலா பாப்பா ஆண்டிக்கிட்ட.
ஆண்டி இல்ல, நீங்க எனக்கு அம்மா நீங்க.
இந்த குட்டி பிசாச பாரு, இவ்வளோ நேரம் என்னை பார்த்து ஏதாச்சும் சிரிச்சிச்சா? அவளை கண்டோன்னு அப்படியே அவ்வளோ பல்லையும் காமிக்கி. இவளால தான் இவன் என்னை இந்த திட்டு திட்டிக்கிட்டு இருக்கான். இது கொஞ்சம் சிரிச்சுன்னா இவன் கொஞ்சம் நம்மகிட்ட நல்லா பேசுவான். இந்த குட்டி பிசாசம் ஆளை பார்த்து தான் நடிச்சு தலையுது.
சொல்லுடா கிஷோர். அப்படியா? அங்க யாழினி இல்லையாடா? யாழினி நம்ம வீட்டில் தான் இருக்கா. சரி, நீ போய் ஐசியூட ரெடி பண்ணு. நான் உடனே 5 நிமிஷத்துல அங்க வந்து நிக்கிறேன். ஓகேடா ஓகேடா, பாய்டா.
யார் ஷாம்? ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஃபோன்.
யாழினி, நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? நான் இல்லாத நேரம் ஹாஸ்பிட்டலில் நீ தான் பார்க்கணும் பொறுப்பான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீ என்னன்னா என் பின்னாடியே சுற்றி தலையிறத ஒரு வேலையாக வச்சுக்கோ. அங்கே பாரு, நம்ம ரெண்டு வாரம் இங்கே இருக்கோம். அவன் கிஷோர் ஒரு அர்ஜென்ட்டான கேஸை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். அங்கே பார்க்க ஆள் கிடையாது. இப்போ அவன் ஒத்தையில தனியாக தான் இருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ நீ இருந்தால் கூட அவனுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. நான் நவலு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
சார் சார், நான் இப்படி ஆகும்னு நினைக்கல.
சாரியை கொண்டு குப்பையில போடு. நான் கிளம்புறேன், தள்ளி போ. பவி, எனக்கு அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டலில் ஒரு வேலை இருக்கு. நீங்கள் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
சரி சார், நான் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிட்டே, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
ஷாம், நானும் வரேன், நில்லு.
வந்தாவா வராட்டி போ, எனக்கு என்ன?
சிஸ்டர், டச்சர் எடுத்துட்டு வாங்க சிஸ்டர்.
என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா?
சார், அவங்க சீக்கிரம் கொண்டு போய் உள்ள போய் ப்ரொசீஜர் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். டிலே ஆக்கிட்டே இருக்காதீங்க.
ப்ளீஸ் டாக்டர், கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வர வாங்க டாக்டர்.
சார், நாங்கள் ஆம்புலன்ஸ் வர தான் சார் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். எங்கள் ஹாஸ்பிட்டல்னா நாங்கள் உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். நீங்கள் சாம் சார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டீங்க, அப்புறம் உள்ளே தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க சார். நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க sir.
Please doctor, please doctor, உள்ளே வந்து நீங்கள் இதுவரையும் என்ன ப்ரொசீஜர் பண்ணீங்களோ அதை அவங்கக்கிட்ட சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா? அப்போ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் டாக்டர், உள்ளே வாங்க டாக்டர்.
என்ன மேடம் இந்த சார் இப்படி சொல்கிறாங்க? நம்ம உள்ளே போய் பார்க்கலாமா இல்லை கிளம்புமா மேடம்? நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது.
உள்ள பார்த்தாலும் பாவமா இருக்கு. இவங்க வேற கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. சரி, உள்ள போய் சாம் சார்ட்ட சொல்லிட்டு போகலாம். வாங்க டாக்டர்.
ஓகே சார், நீங்கள் வேற இவ்வளோ தூரம் கேட்கீங்க. மேடமும் உள்ளே போய் சாம் சாரை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் சாம் சாரை பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் உங்கள் ஒய்ஃபை சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கொண்டு வாங்க.
என்ன சார், நீங்க இவ்வளவு நேரம் ஆகியும் உங்க முகத்தை காட்ட மாட்டீங்க? நாளைக்கு ஒரு போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா நான் எப்படி உங்களை ஐடென்டிஃபை பண்றது சொல்லுங்க.
ஆமாம், நான் அதை கவனிக்கலையே சார். நீங்கள் முகத்தை காமிங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு இப்படி இருக்கு, நீங்கள் ஹெல்மெட்டோடய நின்றுக்கிட்டு இருக்கீங்க. முகத்தை காமிங்க சார்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க டாக்டர்.
விழவில்லையா? என்னில்
சார், நீங்கள் நேரே உங்கள் ஒய்ஃபை ஐஸ் வார்டுக்கு கொண்டு போங்க. நாங்கள் பின்னாடி வரோம்.
எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா?
ஃபாஸ்டா கொண்டு போங்க, ஃபாஸ்டா சீக்கிரம் போங்க.
முகத்துக்கு
தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லு வெளியே, இரவா பகலா குளிர்.
சிஸ்டர், எமர்ஜென்சின்னு ஐசி வார்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். எந்த டாக்டருமே இல்லையா? அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாத்தையும் கூப்பிடுங்க. மேடம், ஷாம் சாரும் வரல, இன்னும் யாழினி மேடமும் வரல. அதனால ஸ்ரீதர் சார் தான் இருக்காரு. அவர் தான் எங்களுக்கு இன்னைக்கு ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாரு.
எந்த டாக்டராக இருந்தால் என்ன சிஸ்டர், உடனே வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க. டிலே பண்ணாதீங்க. ஓகே மேடம், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்ன ஹாஸ்பிட்டல் இது? நான் இது ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே இப்படி நடக்குது. ஒரு டாக்டர் கூடவா இல்லை இவங்களை பார்க்கறதுக்கு? அவ்வளோ லேட் பண்ணுறாங்க. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க?
மேடம், யாரோ வர்ற மாதிரி இருக்கு. ஒரு டாக்டர் வந்தாலும் வருவாங்க. என்னது, இவர் டாக்டரா?
இவரு டாக்டரா?